அந்த ஊர்ல உள்ள ஒரு வீட்டில் அந்த வீட்டாக்கள் முஸ்லீம் ஃபேமிலி என்ன பண்றாங்கன்னா போதைப் பொருள் விற்பனை பண்றாங்களாமா. அவங்க போதைப் பொருளை விற்பனை பண்றதுனால
நாங்க வந்து ஊர்ல வந்து சரியா இப்ப இது மட்டும் வந்து 8ஆம் ஆண்டுக்குள்ள கூட பாவிக்கிறோம். கவலை என்ன எங்களுக்கு எல்லாம் கவலை என்ன சுட்டி நாங்க மசூரா எடுக்க போற போர்டுல எல்லாம் சேர்ந்தது. நாங்க எடுக்க போறோம் ஈக்க போறோம் ஜனாசால கலந்து கொள்ளல. பிரச்சனை வந்தா வீட்டுக்கு வாரல. அதே இந்த கத்திரியை வச்சுக்கொண்டு போன் ரிப்பேர் செய்யலாம். இது ஜோக்கனா? அப்ப ஐசுட்டி ஈக்கேனா
இதை விட ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம்தான் நம்ம நாட்டில் போதைப் பொருள் பயன்பாடு வந்து அதிகமாகிட்டு இருக்கு.
சொல்லித்தான் ஆகணும். மறுவாதியா இந்த விஷயத்தை நிப்பாட்ட இல்லைண்டா பலங்கொண்டு போயிட்டு உங்களோட ஊர்களுக்கு. அப்படி இல்லை பலங்கொண்டு அனுப்ப தான் அதே நினைச்சுக்கோங்க.
ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. என்னன்னா, அதுக்கப்புறம் இந்த தண்ணி போத்தல், அது குடிக்கிற போத்தல், இது எல்லாம் வந்து வச்சு ஸ்டேட்டஸ் போட்டால் தங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை, நான் இந்த வகையான லட்சக்கணக்கான போத்தல்கள் எல்லாம் நான் குடிக்கிறேன் அப்படிங்கிற பெருமைக்காக.
මත්ද්‍රව්‍ය වලට සම්බන්ධ වෙන කට්ටිය සියලු දෙනාම ඒ සියලු දෙනාම ගෙදරවල් වලට ගිහිල්ලා ඒ ගෙදර ඉන්න කට්ටියට මේ හා සම්බන්ධව දැනුවත් කිරීමක් කරලා ඔවුන්ට මින් පස්සේ මෙන්න මේ වගේ මත්ද්‍රව්‍ය කියන මත්රකසා බලංගොඩ ප්‍රධාන බලංගොඩට ගේන්න එපා. බලංගොඩ තරුණ පරම්පරාව
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. 3 நாட்கள் முன்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய பலாங்கொடை அப்படிங்கிற நகரில் ஒரு முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஏரியாவில், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்தினரும் ஊர் மக்களும் நகரவாசிகளும் சேர்ந்து ஒரு வீட்டை வந்து முற்றுகையிட்டாங்க. எதுக்காக முற்றுகையிட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருந்தது. அந்த வீடியோ ரொம்பவே வைரலாகி இருந்தது. முன்ன பின்ன தெரியாமல் எடுத்து பேசி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் பேசல, அதை அப்படியே விட்டேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. என்னன்னா, ஒரு ஊர்ல அந்த பலாங்கொடையில அந்த ஊர்ல உள்ள ஒரு வீட்டில் அந்த வீட்டாக்கள் முஸ்லீம் ஃபேமிலி என்ன பண்றாங்கன்னா போதைப் பொருள் விற்பனை பண்றாங்களாமா. அவங்க போதைப் பொருளை விற்பனை பண்றதுனால அந்த ஏரியாவில் உள்ள பசங்களுக்கெல்லாம் ஆபத்துன்னு சொல்லிட்டு பள்ளி நிர்வாகத்தினருக்கு என்ன ஆகுதுன்னா நியூஸ் போகுது. அதுக்கப்புறம் ரொம்ப அடிப்படையிலிருந்து என்ன ஆச்சு, இது நிஜம்தானா, வீணா யார் மேலேயும் பழி சுமத்திடக்கூடாது, நம்மளால ஒரு குடும்பம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுற்றுமுற்றும் ரொம்ப விசாரிச்சு பார்த்து பள்ளி நிர்வாகத்தினரும் நகரவாசிகளும் ஊர்வாசிகளும் சேர்ந்து அந்த வீட்டை போய் முற்றுகையிட்டு அவங்களுக்கு புத்திமதி சொல்லிட்டு வந்திருக்காங்க.
பிரச்சனை வந்தா வீட்டுக்கு வாரல. அதே இந்த கத்திரியை வச்சுக்கொண்டு போன் ரிப்பேர் செய்யலாம். இது ஜோக்கனா? அப்ப ஐசுட்டி இப்படி ஆக்கள் யாரும் எடுக்க வேணாம். மாரம் இல்லாத ஆக்கள் எடுக்க வேணாம். எல்லாத்துக்கும் தான் சொல்றேன். மாரம் இல்லாத ஆக்கள் எடுக்க வேணாம். மூட்டு முன்னுக்கு போற வார இதுக்கு போறோம். இதை நாங்க இப்ப இருந்து நிப்பாட்டுறோம். உறுதியனா? உறுதியனா? அல்லாஹ் உங்களை கபூல் செய்யட்டும். அல்லாஹ்வோட எல்லா நிலைமையும் சீராக்கட்டும்.
அடுத்த இன்னொரு விஷயம் சொல்லுவோம். இல்ல இல்ல, இப்ப இப்படிதான் போற. அடுத்த பையனை 3 மக்கள் சேர்ந்தா எல்லாத்தையும்.
இந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்பாக நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம நாட்டுல இப்போ கொலைகள் நடந்துட்டு இருக்கு, விபத்துகள் நடந்துட்டு இருக்கு. இதை விட ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம்தான் நம்ம நாட்டுல போதைப் பொருள் பயன்பாடு வந்து அதிகமாகிட்டு இருக்கு. நமக்கு தெரியும், லாஸ்ட் இயர் வந்து 10ஆம் மாதம் வரைக்கும் இருந்தது வேறொரு கவர்மெண்ட். இந்த வருஷம், அதாவது இந்த வருஷம்னா லாஸ்ட்டு அக்டோபர்ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறது ஒரு வேறொரு கவர்மெண்ட். இப்போ லாஸ்ட் கவர்மெண்ட்ல யுக்தி அப்படிங்கிற நடவடிக்கையினூடாக போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் பாதாள உலக கோஷ்டியினர் வந்து அடக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சாங்க, மேலோட்டமா செஞ்சுட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து கிளீன் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக முப்படையினரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை வந்து மேற்கொண்டாங்க. அதுல உங்க எல்லாருக்கும் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும், லாஸ்ட் இயர் மட்டும் 2024 மட்டும் போதைப் பொருள் கேசஸ் தொடர்பாக 2,28,450 பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இந்த வருஷம் ஜனவரியில இருந்து செப்டம்பர் வரைக்குமே கிட்டத்தட்ட 1,04,602 பேர் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. 51 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 5 மில்லியனுக்கும் மேல உள்ள ஆட்கள் மேல சோதனை நடவடிக்கைகள் வந்து இந்த வருஷம் மட்டும் ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தற்போதைய போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லாஸ்ட் இயர் இருக்கு இல்லையா, 2024ஆம் ஆண்டு 68,132 பேர் அரெஸ்ட் பண்ண ஆட்கள், அதாவது 2,28,450 இருந்து 68,132 பேர் எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஐஸ் போதைப் பொருள் பாவிச்சதுக்காக. அதாவது போதைப் பொருள் சுற்றி வளைப்புகள்லயே 29 வீதமானவர்கள் ஐஸை வந்து பாவிக்கிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இந்த ஐஸை பாவிக்கிறவங்க 19 வயசுல இருந்து 26 வயசு இளைஞர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கொமனா பாருங்க, இப்போ உள்ள இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஜென் சி கிட் அப்படின்னு சொல்லலாம், கிட்ஸ்ன்னு சொல்லலாம், இந்த ஜென் அல்பான்னு சொல்ல முடியாது, ஜென் சி அப்படின்னு சொல்லலாம். இந்த பாய்ஸ் என்ன பண்றாங்கன்னா வாட்ஸ்அப்ல தாங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கும் பொழுது ஒரு போத்தலை காமிச்சு, இல்லை நான் வந்து ஒரு ஆல்கஹால் சம்பந்தமான போதைப்பொருள் சம்பந்தமான ஏதோ ஒன்றை காமிச்சு அது ஒரு தங்களுக்கு ஒரு ஒரு ப்ரெஸ்டீஜை கொடுக்கும், ஒரு கௌரவத்தை மரியாதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி குடிச்சாதான் பெருமை, தண்ணி அடிச்சாதான் பெருமை, கையில ஒரு டன்ஹில வச்சாதான் பெருமை, கஞ்சா யூஸ் பண்ணாதான் பெருமை. கஞ்சாலாம் பெருசா காமிக்கிறது கிடையாது. ஆனா சிகரெட்டு, அதுக்கப்புறம் அந்த பெரிய சுருட்டு, அதுக்கப்புறம் இந்த தண்ணி போத்தல், அது குடிக்கிற போத்தல், இது எல்லாம் வந்து வச்சு ஸ்டேட்டஸ் போட்டால் தங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை, நான் இந்த வகையான லட்சக்கணக்கான போட்டல்கள் எல்லாம் நான் குடிக்கிறேன் அப்படிங்கிற பெருமைக்காக போட்டுட்டு இருக்காங்க. சரி, இப்படி இருக்கும் பொழுது 2004ஆம் ஆண்டு அறிக்கைப்படி நம்ம நாட்டில், அதாவது National Dangerous Drugs Control Board என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 2004ஆம் ஆண்டு அறிக்கைப்படியா 45,000 ஹெரோயின் பாவனையாளர்கள் இருந்தாங்களாம், கஞ்சா பாவனையாளர்கள் 6 லட்சம் பேர் இருந்தாங்களாம். ஆனா அந்த டைம்ல இந்த ஐஸ் எல்லாம் நம்ம நாட்டில் இருக்கல. 2017ஆம் ஆண்டு வரைக்குமே நம்ம நாட்டில் ஐஸ் பாவனையாளர்கள் இருக்கல. 2017ஆம் ஆண்டு தான் ஐஸ் பாவனையாளர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வந்து நம்ம நாட்டில் வந்து பதிவாகுதுன்னு சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா தங்காலையில ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட 600 சச்சம் போதைப் பொருள்கள் கண்டெடுத்திருக்காங்க பார ஊர்த்திகள்ல இருந்து.
මේක හටම තියෙනවනේ. මේකේ තියෙනවා සර් සෙන්ටිමීටර් 50 ගානක් සර්. බොක්ස් එක ඇතුළට. ඔව්. මේක සර් එහා පැත්තෙන් පෙරෙනවා සර්, වතුර ගතිය පෙරෙනවා එහා පැත්තෙන්. ඔව්. එළිය. එළියෙන් පෙරෙනවා වතුර ගතිය.
4-5 நாட்களுக்கு முன்பாக அதே ஹம்பாந்தோட்டையில மயூரபுர பகுதியில ஐஸ் ஃபேக்டரி, அதாவது இந்த மெத்தபெட்டமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஆமா அது பேர் கூட வாயில நுழையுதில்ல, இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய ரசாயனம் எல்லாம் இருந்து எடுத்ததாக சொல்லப்பட்டு இருந்தது. அதாவது யாரு சொல்லி இந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துச்சுன்னா, இந்தோனேஷியால இருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்களே கேங்ஸ்டரு, அதுல அந்த குடு நிலங்க பாணந்துறை நிலங்க அப்படின்னு சொல்லவர் தகவல் கொடுத்தா அந்த ஊட்டை வந்து போயிட்டு முற்றுகையிட்டு பிடிச்சிருந்தாங்க. அப்ப இப்ப தங்காலை அம்மாந்தோட்ட டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் பார்க்கும்பொழுது இப்ப நிறைய பேர் வந்து மீட்டு எடுத்துட்டு இருக்காங்க போதைப் பொருட்களை அப்படிங்கறதான் உண்மையான விஷயமா இருக்கு. அதுக்கு இடையில நான் அந்த பலாங்கோட விஷயத்துக்கு முன்பாக நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான் இருக்கேன். அதாவது நல்லா பார்க்கறதுக்கு டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி நல்லா ஒயிட் கலர் பார்ட்டி மாதிரி இருப்பாங்க, நல்லா கலர்ஸாக இருப்பாங்க, பெண்களும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா காசு ரொம்ப ஓவர் ஆகியிருக்கும். பென்ஸ் காரில் போவாங்க, ஆடி காரில் போவாங்க, வீடெல்லாம் பெருசு பெருசாக கட்டுவாங்க. எங்கிறதுடா இவனுக்கு காசு வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது உள்ளார என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. போதைப் பொருள் கொடுக்கறது, அவங்க குடிக்க மாட்டாங்க. போதைப் பொருள் விற்கிறவங்க ஒரு நாளும் குடிக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி டக்குன்னு சம்பாதிக்க பார்ப்பாங்க. அதனுடைய இம்பேக்ட் எப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் அவங்க அதை கன்சியூம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு என்னன்னா, இந்த ஐஸ் ஐஸ்ன்னு நிறைய பேர் போய் அதுல ஒரு கொஞ்சம் சந்தோஷத்துக்காக தன்னையே இழந்துட்டு இருக்காங்க இல்லையா ஆட்கள். அவங்க அந்த ஐஸை பாவிக்கிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கறது நான் விஷயத்துக்கு வரேன் சொல்லிட்டு. நேரடியாகவே இது வந்து மூளையை பாதிச்சு மத்திய நரம்பு மண்டலத்தின் செயற்பாட்டுல மாற்றங்களை வந்து ஏற்படுத்துதான் அந்த ஐஸ் நம்ம பாவிக்கிற மூலமாக. இதனை பயன்படுத்துவதனூடாக அதிகரித்த இதய துடிப்பு, ஓவரா வந்து ஹார்ட் பீட் ஆகும், அதிகரித்த நாடி துடிப்பு மற்றும் உடல் வெப்பநிலையும் வழமைக்கு மாறாக அதிகரிப்பு ஏற்படும், அதிகமான அளவு வியர்வை ஏற்படும், வாய் வறண்டு போகும், அதிகளவில் தூக்கமின்மை, தொடர்ச்சியாக தூக்கமின்மை, திடீரென பயம் ஏற்படும். நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டான், போனை வச்சுட்டே இருப்பான், காலையில தான் தூங்குவான் ஐஸ் அடிக்கிறவன். கேட்டுக்குங்க.
அதுக்கப்புறம் சில நேரங்கள்ல உடலை கட்டுப்படுத்த முடியாமலும் போகும். நீண்ட நாட்களாக இதனை பயன்படுத்தும் போது தம்மால் தமது உடலை சரியான முறையில் கட்டுப்படுத்த முடியாமல் போகும் அப்படின்னு சொல்றாங்க. பற்கள் கருப்பாக மாறும், உதடுகள் கருமை அடையும், தோல் உரிய ஆரம்பிக்கும், தோல் மிகவும் மெல்லியதாக மாறும், தோலில் அழற்சியும் அரிப்பும் விரிசலும் ஏற்பட்டு உடல் கடுமையாக பாதிக்கும், சுவாச குழாய் வேகமாக மோசமடையும். இந்த ஐஸ் வந்து யூஸ் பண்றதுனால, குடிக்கிற ஐஸ் கிடையாது, ஐஸ் அப்படிங்கிற போதைப் பொருள் யூஸ் பண்றதுனால மனநிலையில என்னென்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடுமையான கோபம், கடுமையான அச்சம், பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் மோசமான எண்ணங்கள் ஏற்படும், வெறுமையாக உணர்வுகள் ஏற்படும். அதாவது எதுவுமே இல்லை, அந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா எல்லாத்தையும் எடுத்துக்குவான். இதுவே தற்கொலை உணர்ச்சியை வந்து தூண்ட வைக்கும், பாலியல் உணர்வுகள் வந்து அற்று போகும், தனது வயதை விட அதிக வயதான உடல் தோற்றம் வந்து ஏற்படும், அன்பு கருணை ஆதரவு அவங்கள்ட்ட இருந்து இல்லாம போகும். அதாவது வந்து தன்னுடைய பெத்த பிள்ளைய கூட தப்பான கண்ணோட்டத்துல பாக்குற அளவுக்கு இந்த மாதிரியான பாவனைகள் தங்களை கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். ஸோ இப்படிப்பட்ட இம்பாக்ட் இப்போ படங்களை பார்க்க கூடும்போது, படங்கள் பார்க்கும்போது கூட முன்னாடி என்ன வரும்? புகைத்தல் உடல் நலத்திற்கு கேடு, தீங்கு விளைவிக்கும். அதாவது smoking is injurious to health அப்படின்னு சொல்றாங்க. மது அருந்துதல் உங்களுடைய உடம்புல உள்ள பார்ட்ஸுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும்னு சொல்லிட்டு தான் போடுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம நாட்டிலேயோ தமிழ்நாட்டிலேயோ மதுவால தான் மிகப்பெரிய ஒரு வருமானமே நாட்டுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா மதுவை ஒழிக்க மாட்டாங்க. இங்கே உள்ள இதுதான் பிரச்சனை. அப்ப நம்மளா பார்த்து தான் திருந்திக்கணும். இப்ப இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த ஆல்கஹாலு, இந்த கஞ்சா, அதுக்கப்புறம் இந்த ஐஸு, சாரி ஐஸ் இல்லை, இந்த ஹெரோயின், இது எல்லாத்தையும் அடிச்சு விட்டு பாஞ்சு இப்போ முன்னாடி வந்து நிற்கிறதா இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஐஸ் அப்படிங்கிற போதை பொருள். இது என்னன்னா பவுடர் மாதிரி இருக்கும் போல நான் நினைக்கிறேன். அண்ட் இதை வச்சு நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு நிறைய பேர் டெவலப் ஆகி அதில் வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி வாழ்ந்த ஒரு குடும்பம் தான் பலாங்கொடையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அதுக்கப்புறம் தான் அந்த ஊராக்கள் போய் என்ன பண்றாங்கன்னா, அங்க போலீஸும் போது நட்ட நடுராத்திரில போய் ஊராக்களை சேர்ந்து சொல்றாங்க, நீங்க இப்படி பண்ணாதீங்க, ஆனா நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனாசாக்களை கூட நாங்க எங்களுடைய கபர்கள், அதாவது மையவாடியில வந்து அடக்கம் செய்ய மாட்டோம்.
බලංගොඩ ප්‍රධාන පල්ලියේ බලංගොඩ සමාජයේ මුස්ලිම් සමාජයේ සියලු දෙනාම රැස් වෙලා තීරණයක් අරන් තියෙන්නේ මේ අපේ සමාජය හා අපේ තරුණ සමාජය නාස්ති කරන මේ මත්රකසාව ඉවත් කරන්න, මත්ද්‍රව්‍යයෙන් තොර ලස්සන ගමක් බිහි කරන්න බලංගොඩ මුස්ලිම් සමාජයේ පල්ලිය රැස් වෙලා මේ මත්ද්‍රව්‍යයට සම්බන්ධ වෙන කට්ටිය සියලු දෙනාම ඒ සියලු දෙනාම ගෙදරවල් වලට ගිහිල්ලා ඒ ගෙදර ඉන්න කට්ටියට මේ හා සම්බන්ධව දැනුවත් කිරීමක් කරලා ඔවුන්ට මින්පස්සේ මෙන්න මේ වගේ මත්ද්‍රව්‍ය කියන මත්රකසා බලංගොඩ ප්‍රධාන බලංගොඩට ගේන්න එපා, බලංගොඩ තරුණ පරම්පරාව ආරක්ෂා කරගන්න ඕනි, මෙවැනි ලොකු පවකින් ඉවත් වෙලා යන්නට ඕනි කියන ඒ දැනුවත් කිරීම ඒ මත්ද්‍රව්‍යයට සම්බන්ධ ඒ ගෙවල් වලට ගිහිල්ලා දැනුවත් කරලා තියෙන්නේ. ඒකට බලංගොඩ මුස්ලිම් සමාජයේ ඉන්න තරුණයින් ඒ වගේම ප්‍රභූවරුන් කීප දෙනෙක්. ඒ කියන්නේ බලංගොඩ මුස්ලිම් සමාජය ඒ සියලු දෙනාම රැස් වෙලා තමයි මේ කාර්ය මේ කර්තව්‍ය අද පටන් ගත්තේ. අපි ඒ හා සම්බන්ධව තියෙන ගෙවල් වලට ගිහිල්ලා ඉතාමත් පැහැදිලිව අවංක ලෙස ඒගොල්ලන්ට දැනුවත් දීලා තියෙන්නේ. මම කියන්නේ මේ මත්රකුසා කියන මේ ඉතාමත් භයානක මේ පව මේ ගමෙන් ඉවත් කරන්න මුස්ලිම් සමාජය විතරක් නෙවෙයි අපේ සමාජයේ ඉන්න සියලු දෙනාම රැස් වෙලා මේ මත්ද්‍රව්‍ය කියන දේ බලංගොඩෙන් සම්පූර්ණයෙන්ම ඉවත් කරන්න ඕනි කියන ඒ ඉල්ලීම සමාජයට අපි මේ පවරනවා. ඒකත් එක්ක
அப்புறம் வெளியே இருந்து ஒருத்தர் வந்து சொன்னாரு, இதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, போயிடணும். என்னன்னா நீங்க ஈஸியா இப்ப பாருங்க, ஒரு இஸ்லாத்துல ஒரு விஷயம் இருக்கு, ஒரு பெண் மேலேயோ இல்லைன்னா ஒரு நபர் மேலேயோ அபாண்டமாக பழி சுமத்தக்கூடாது அப்படின்னு. ஆனா இந்த விஷயம் என்னன்னா ரொம்ப டீப்பா ஆராய்ஞ்சி எடுத்துட்டு வந்து பள்ளி தலைவர் நினைக்கிறேன் அவர் கூட பேசியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப வார்ன் பண்ணிட்டு விட்டுருக்கோம் நாங்க, அதாவது உங்களுக்கு கடைசியா இதுக்கப்புறம் இப்படி செய்யக்கூடாதுன்னு நாங்க விட்டுருக்கோம் அப்படிங்கிறதே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. வீட்டுக்குள்ள பூந்து உங்களை பத்தி அவங்க இல்லைங்கிறாங்க, இல்லை நாங்க அப்படியெல்லாம் பண்ணல, ஹராமா போயிரும் அப்படியெல்லாம் பண்ணலைங்கிறாங்க. பார்க்க முஸ்லீம் ஃபேமிலி. ஆனா இந்த விஷயம் வந்து ரொம்ப தைரியமா நடந்திருக்கு. ரொம்ப எல்லாருக்கும் ஒரு தைரியம் வேணும் இதை பண்றதுக்கு. இப்ப நான் வந்து உங்ககிட்ட ஒரு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ இம்பாக்டை கொடுக்குது இல்லை. நான் அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், இந்த ஐசப்பா வச்சா பசங்களா உங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க சில பாய்ஸை பாருங்க, 20 வயசு இருப்பாங்க, 22 வயசு இருப்பாங்க, ஆனா 40 வயசு தோற்றம் இருக்கு முகத்துல. ஒரு வாய் ஒரு மாதிரி இருக்கும், மூஞ்செல்லாம் அப்படி ஒட்டி போயிருக்கும், ஒரு மாதிரியா இருப்பான், சிரிச்சுட்டே இருப்பாங்க. எதுக்குடா இவன் சிரிச்சிட்டு இருக்கான், ஏதாச்சும் பகல்ல அடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அதாவது இது எல்லாமே வந்து அவங்களுக்கு அது ஒரு வேற உலகத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுதுதான் இதை வந்து நுகர்வதற்கு அவங்க வந்து ரொம்பவே அடிக்ட் ஆகி போய் இருக்காங்க. அப்ப இதை விற்கிறாங்க இல்ல. இப்ப நான் சொல்ல வர விஷயம் எப்படின்னா, இப்ப எங்கேயோ இருந்து வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ற ஆட்களை தான் நீங்க பிடிச்சிருக்கீங்க, மெயினான தலைகளை வந்து பிடிங்க. அதை தான் அந்த கவர்மெண்ட் வந்து செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லி ஆகணும். இந்த பலாங்கொடையில இந்த நடந்த அந்த விஷயம் வந்து நிஜமாவே ஊராக்களுக்கு தைரியம் தான். இப்ப நான் சொல்றேன், ஒவ்வொரு ஊர்லயும் இது நடக்குது, பல ஊர்கள்ல நடக்குது. ஐஸ் வந்து பாவிக்கிறாங்க, ஐஸை பாவிச்சுட்டு பெண்களோட பல பிரச்சனைகள் வம்புக்கு போறாங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லயும் இருக்குது, எல்லா ஊர்லயும் இருக்கு. அவங்க இன்னொரு விஷயம் சொன்னாங்க, 8ஆம் ஆண்டு படிக்கிற பசங்கள்கிட்ட கூட ஐஸ் போகுது, போதைப் பொருள் போகுது. இப்ப நீங்க எந்த மாதிரியான ஆட்கள் இதை கொண்டு வந்து விற்கிறதுனாலதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பகிரங்கமாக போயிட்டு வீட்டை வந்து சுற்றி வளைப்பு நடத்தி புடிச்சிருக்காங்க. அருமையான ஒரு காரியம். இஸ்லாமிய ஃபேமிலிங்க, ஒரு முஸ்லீம்களே வந்து கேவலப்படுத்துறாங்க அப்படிலாம் பார்க்காதீங்க. இங்க எந்த மதமா இருந்தாலும் நீ தப்பு செஞ்சனா தப்பு தான். ஊருக்கே உன்னுடைய குடும்பத்தால வந்து பாதிப்பு ஏற்படும் பொழுது எவனாச்சும் பார்த்துட்டு இருப்பானா? ஆனா சில ஊர்ல பயப்படுவாங்க, ஐயோ கை வச்சா என்ன ஆகுமோ தெரியல, சூனியம் கண்ணியம் செஞ்சுட்டுருவானோ, தேசிக்காயை வெட்டி விட்டுருவானோ, இல்லைன்னா வந்து நூலை கட்டி விட்டுருவாங்களோ, எண்ணெயை ஊத்தி மந்திரிச்சு விட்டுருவாங்களோ, கடுகை வந்து பொரிச்சு தாளிக்க விட்டுருவாங்களோ, இதெல்லாம் நிறைய பேருக்கு பயம் இருக்கு.
மிளகா வறுத்துருவாங்களோ அப்படின்ட்டு. பள்ளி நிர்வாகத்தினர் வந்து யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ முஸ்லீம் தான், நீ உன்னோட மானம் போனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த மாதிரியான விஷயம் இந்த பரம்பரையை பாதிக்கும், அடுத்து வரக்கூடிய தலைமுறையே பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறங்கி செஞ்சிருக்கிற விஷயம் பல மீடியாக்கள்ல பேசப்பட்டிருக்கு. இது ஒரு அடுத்த சமுதாயத்தினருக்கும் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கு. இஸ்லாத்துல மது அப்படிங்கிறது ஹராம், ஹராமான ஒரு விஷயம் இல்லையா? புகைத்தல் அப்படிங்கிறது ஆகுமாக்கப்பட்டதல்ல. அப்ப போதைப் பொருள் எப்படி ஆகுமாக்கப்படும்? இது உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்க கூடும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கு. தொட்டு கூட பார்க்க கூடாது, அது பிழைனா பிழைதான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இல்ல அது கொஞ்சம் அடிச்சா பரவாயில்ல ஹலால் தான் அப்படின்னு யாரும் சொல்ல வரல. அது கூடாதுன்னா கூடாதுதான், அது கூடாது, தொற்ற கூட கூடாது அப்படிங்கிறது. அப்ப தைரியமாக முன் வந்து பள்ளி நிர்வாகத்தினர் இதை பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, நிறைய பேரை வந்து களை எடுத்துருங்க, எடுத்து கொண்டு வந்தீங்கன்னா தானே ஊரு திருந்தும். நல்ல விஷயம் இது. அதனால சொல்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அண்ட் எல்லா மீடியாக்கள் எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய மீடியாக்கள்லாம் வந்துருச்சு, நம்ம தான் கொஞ்சம் லேட் ஆகி போட்டிருக்கோம். ஸ்டார்டிங்லேயே எடுத்தமா கௌத்தமானு பேசக்கூடாதுன்றதுக்காக தான் எடுத்து இப்போ வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஊர் மக்களுக்கு நன்றி. உங்களை மாதிரி தைரியமான ஆட்கள் எல்லா ஊர்லயும் இருக்கணும், ஸ்ரீலங்கா ஃபுல்லா இருக்கணும், உலகம் ஃபுல்லா இருக்கணும்னு பலாங்கொடை மக்களை வந்து வாழ்த்தி கொள்ள விரும்புகிறேன். இவ்வளவுதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.